நாடாளுமன்ற தேர்தல் 2024 நடைபெறவுள்ள நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகமும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகமும் மற்ற தோழமை கட்சிகளும் இணைந்து போட்டியிடுவது தொடர்பாக 8/3/24 அன்று செய்து கொண்ட தொகுதி ஒப்பந்தத்தின் தொடர்ச்சியாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் பின்வரும் தொகுதியில் போட்டியிடுவதென இன்று தீர்மானிக்கப்பட்டது. தொகுதி விவரம்: திருச்சிராப்பள்ளி. தலைவர் திமுக தலைவர் தளபதி ஸ்டாலின் முதலமைச்சர் கையெழுத்திருக்காரு, நானும் கையெழுத்து போட்டிருக்கேன். நாங்கள் இப்போ ஆட்சி மன்ற குழு 3 மணிக்கு நாங்கள் வச்சுருக்கிறோம். அதை முடிச்சுட்டு அதில் தேர்வு பண்ணி முடித்ததுக்கு பிறகு அதை எங்கள் கூட்டத்தை முடிச்சுட்டு அது பிறகு நான் அண்ணா திடல் சதுக்கம், பெரியார் சதுக்கம், கலைஞர் சதுக்கம் இதுக்கெல்லாம் போயிட்டு வர்றோம். நாளைக்கு காலையில் 10:30 மணிக்கு வர சொல்லியிருக்காங்க. தலைவர்களை பார்த்து அவங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லி சால்வை போடுறதுக்கு நாளைக்கு காலையில் 10:30 மணிக்கு சொல்லியிருக்காங்க.
வேட்பாளர் அறிவிப்பு இன்று மாலையே எதிர்பார்க்கலாம்.
ஆமாம், நான் இப்போ 3 மணிக்கு போகிறோம் இல்லையா, 3:30க்கு முடிச்சிருவோம். 3:30க்கு நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா அங்கேயே அறிவிச்சிருவோம். நாடாளுமன்ற தேர்தல் 2024 நடைபெறவுள்ள நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகமும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகமும் மற்ற தோழமை கட்சிகளும் இணைந்து போட்டியிடுவது தொடர்பாக 8/3/24 அன்று செய்து கொண்ட தொகுதி ஒப்பந்தத்தின் தொடர்ச்சியாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் பின்வரும் தொகுதியில் போட்டியிடுவதென இன்று தீர்மானிக்கப்பட்டது. தொகுதி விவரம்: திருச்சிராப்பள்ளி. தலைவர் திமுக தலைவர் தளபதி ஸ்டாலின் முதலமைச்சர் கையெழுத்திருக்காரு, நானும் கையெழுத்து போட்டிருக்கேன். நாங்கள் இப்போ ஆட்சி மன்ற குழு 3 மணிக்கு நாங்கள் வச்சுருக்கிறோம். அதை முடிச்சுட்டு அதில் தேர்வு பண்ணி முடித்ததுக்கு பிறகு அதை எங்கள் கூட்டத்தை முடிச்சுட்டு அது பிறகு நான் அண்ணா திடல் சதுக்கம், பெரியார் சதுக்கம், கலைஞர் சதுக்கம் இதுக்கெல்லாம் போயிட்டு வர்றோம். நாளைக்கு காலையில் 10:30 மணிக்கு வர சொல்லியிருக்காங்க. தலைவர்களை பார்த்து அவங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லி சால்வை போடுறதுக்கு நாளைக்கு காலையில் 10:30 மணிக்கு சொல்லியிருக்காங்க.
வேட்பாளர் அறிவிப்பு இன்று மாலையே எதிர்பார்க்கலாம்.
ஆமாம், நான் இப்போ 3 மணிக்கு போகிறோம் இல்லையா, 3:30க்கு முடிச்சிருவோம். 3:30க்கு நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா அங்கேயே அறிவிச்சிருவோம். நாடாளுமன்ற தேர்தல் 2024 நடைபெறவுள்ள நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகமும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகமும் மற்ற தோழமை கட்சிகளும் இணைந்து போட்டியிடுவது தொடர்பாக 8/3/24 அன்று செய்து கொண்ட தொகுதி ஒப்பந்தத்தின் தொடர்ச்சியாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் பின்வரும் தொகுதியில் போட்டியிடுவதென இன்று தீர்மானிக்கப்பட்டது. தொகுதி விவரம்: திருச்சிராப்பள்ளி.
தலைவர் திமுக தலைவர் தளபதி ஸ்டாலின் முதலமைச்சர் கையெழுத்திருக்காரு, நானும் கையெழுத்து போட்டிருக்கேன். நாங்கள் இப்போ ஆட்சி மன்ற குழு 3 மணிக்கு நாங்கள் வச்சுருக்கிறோம். அதை முடிச்சுட்டு அதில் தேர்வு பண்ணி முடித்ததுக்கு பிறகு அதை எங்கள் கூட்டத்தை முடிச்சுட்டு அது பிறகு அண்ணா திடல் சதுக்கம், பெரியார் சதுக்கம், கலைஞர் சதுக்கம் இதுக்கெல்லாம் போயிட்டு வர்றோம். நாளைக்கு காலையில் 10:30 மணிக்கு வர சொல்லியிருக்காங்க. தலைவர்களை பார்த்து அவங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லி சால்வை போடுறதுக்கு நாளைக்கு காலையில் 10:30 மணிக்கு சொல்லியிருக்காங்க.
வேட்பாளர் அறிவிப்பு இன்று மாலையே எதிர்பார்க்கலாம்.
ஆமாம், நான் இப்போ 3 மணிக்கு போகிறோம் இல்லையா, 3:30க்கு முடிச்சிருவோம். 3:30க்கு நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா அங்கேயே அறிவிச்சிருவோம்.